மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. மானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. மானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. ஆனா தானியமெல்லாம் வலுத்தவனுடைய கையிலே, தானியமெல்லாம் வலுத்தவனுடைய கையிலே. இது தகாது என்ன எடுத்து சொல்லியும் புரியலே. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. என்னடா நெளிஞ்சுக்கிட்டு போற, நேரா போடா. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையை மறந்து மேலே பார்க்குது பதறு. தரைய பார்த்து நிக்குது நல்ல கதிரு, தன் குறையை மறந்து மேலே பார்க்குது பதறு. அதுபோல் அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே. எதுக்கும் ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்யுது வெளியிலே. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டு விடாதே தம்பி பயலே.
ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டு விடாதே தம்பி பயலே. பூனையை புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே, பூனையை புலியாய் எண்ணி விடாதே தம்பி பயலே. உன்னை புரிஞ்சிக்காமலே நடுங்காதேடா தம்பி பயலே. டேய் மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. ஆ
அன்புடன் தமிழக மக்களுக்கும் இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனர் பொதுச் செயலாளர் B S N L ஆர் ராஜா உங்களை அன்புடன் வணங்குகிறேன். இந்த பதிவின் நோக்கம் இப்பொழுது நடைபெறுகின்ற நிகழ்வுகள் மக்களுக்கு நன்கு தெரியும். நேற்றைய தினம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு போகக்கூடிய விமானம், அதில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு பயணிகள் பயணம் செய்யப்படுகிறார்கள். அந்த அகமதாபாத் விமானம் நிலையத்திலிருந்து ஒரு மூன்று நிமிடம்தான் துவங்கியிருக்கும். திடீரென்று அந்த விமானம் வெடித்து சிதறி நா இரநூத்தி நாற்பத்தி ஓரு பயணிகள் விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை கேட்டறிந்ததும் நமக்கே வேதனையாக இருக்கின்றது. அந்த இரநூத்தி நாற்பத்தி ஓரு குடும்பங்களுக்கு அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்று அது அவர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு உயிர் இரண்டு உயிர் அல்ல, இருநூற்றி நாற்பத்தி ஓரு சகோதரர்கள் சகோதரிகள் அதில் மரணமடைந்திருக்கின்றார்கள். அதற்கு டாடா நிறுவனம் ஒரு கோடி நிவாரணம் வழங்கப்படும் என்று பத்திரிகைகள் இன்று விளம்பரம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் பணத்தை கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு ஈடாகாது. அந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பு அதனுடைய இன்ஜின்கள் சரியாக இருக்கின்றதா, விமானத்தினுடைய நிலைப்பாடுகள் சரியாக இருக்கிறதா என்று பார்த்தார்களா என்றால் ஒன்றும் தெரியவில்லை. அது ஆய்வில்தான் தெரியும். ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடக்கக்கூடாது என்பது அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் சார்பாக உங்களை பணிவன்புடன் கோருகிறேன். இனிமேல் நாம் விமானங்கள் பயணம் செய்யணுமா என்ற எண்ணம் மக்கள் உள்ளங்களிலே அச்சம் வந்திருக்கும். அதற்கு அரசுதான் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணில் அடங்காத உயிர்கள் அவர்கள் என்ன நினைத்து கொண்டு சென்றார்களோ மூன்று வினாடிகளில் அவர்கள் உயிர் பிரிந்தது. இது கேட்கவே நமக்குள் மனசு பதறுகின்றது. இனிமேலாவது அரசாங்கங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா விமானங்கள்லாம் தனியாரிடம்தான் இருக்கின்றது. இருந்தாலும் அரசு அதற்கு பொறுப்பாகும். ஏனென்றால் அரசினுடைய அங்கீகாரத்தை வைத்துதான் எந்த விமானங்கள் அங்கு செயல்படும். பணிவன்புடன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் சார்பாக உங்களை பணிவன்புடன் வேண்டுகிறேன். இது போன்ற நிகழ்வு நிகழ்வுகள் நடக்காத வண்ணம் நீங்கள் அனைத்து இந்தியா முழுவதும் உள்ள விமான நிலையங்களுக்கு நீங்கள் அறிவிப்பு கொடுக்க வேண்டும். விமானிகள் செல்வதற்கு முன்பு அந்த விமானத்தை பரிசோதித்த பிறகுதான் அந்த விமானம் மேலே பறக்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அன்புடன் வேண்டுகிறேன். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதல்வர், இவர் ஆளுகின்றவர், இப்பொழுது நடைமுறைக்கு இவர் ஆண்டு கொண்டு இருப்பவர், இவர் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இவருடைய கொள்கையாக இருக்க வேண்டுமே தவிர எதிர்கட்சிக்காரர்கள் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு வேஷம் கட்டுறாங்க என்று இவர் வந்து ஒரு நேற்றைய முன்தினம் பத்திரிகையில் போட்டிருக்கிறார். உங்கள் ஆட்சி காலத்திலே விவசாயிகளுக்காக நீங்களும் அதை போட்டவங்க தான். அதாவது ஆட்சி மாறும்போது காலமும் மாறும், அதனுடைய கோலமும் மாறும். இந்த நாட்டை நீங்கள் சிறப்பாக ஆளுங்க. நீங்கள் தினந்தோறும் பத்திரிகைகளை கொடுக்குறீங்க, தமிழ்நாடு சிறந்தோங்கி இருக்கின்றது, பெருமைப்படுகிறோம், ஆச்சரியப்பட நீங்களே சொல்லக்கூடாது. இது ஒன்றா நீங்கள் தமிழ்நாட்டில் விவசாயிங்களை போய் பாருங்கள், அங்கே விவசாயிகள் நிம்மதியாக இருக்கிறாங்களான்று கேட்டு வந்து சொல்லுங்கள். எங்கிட்ட வேணாம், என்னடா இவன் கேட்டு நம்ம சொல்லணுமானா. தமிழ்நாட்டில் இன்று விவசாயிகள் துடிக்கப்படுகிறார்கள்.
அவர்கள் நிலத்தை வைத்து கொண்டு அவர்களால் உழ முடியவில்லை. அவர்களுக்கு பத்து ரூபாய் சம்பாதிக்க வழி இல்லை. எல்லாம் இன்று மாயமாக மாறுகின்றது. அந்த வேளாண்மைகளுக்கு நீங்கள் உயிர் கொடுங்கள். இப்போ இன்றைக்கி தந்தி பேப்பர்லாம் போனால் நான் மேட்டூர் அணை திறந்துட்டேன்றீங்க, அதெல்லாம் சும்மாவை திறக்கிறீங்க. அதனுடைய காலவட்டம் அதாவது போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட்டால்தான் விவசாயிகள் அங்கே முழுமையாக நிம்மதி அடைவார்கள். இன்னும் உங்களால் வந்து கர்நாடகத்திலேருந்து தண்ணி வாங்க முடியல, ஆந்திராவிலேருந்து தண்ணி வாங்க முடியல. ஏதோ அந்த மழை வரும் காலங்களில் அந்த தண்ணீரை வைத்து அது உபரி ஆகின்ற பொழுது அந்த நீரை வந்து வெளியேற்றுறீங்க. இன்று வரை ஆளுகின்ற அரசு இல்லை, இதற்கு முன்பு அரசும் தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகள், குளங்கள், ஏரிகள் பாதுகாக்கப்படுகிறதா என்றால் கிடையவே கிடையாது. தேர்தல் வரும் காலங்களில் உங்களுடைய பிரச்சாரங்கள் அதிகமாக இருக்கும். நாங்கள் வந்து கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளமாக மாற்றி அமைப்போம், விவசாயிகள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழி செய்வோம். அந்த நேரத்துக்கு நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது போய் அந்த வ வயக்காட்டில் போய் நீங்களும் போய் மாடு மேய்க்கிற மாதிரிலாம் பத்திரிகைலாம் வந்து பார்த்தோம். அது அப்படி இருக்கக்கூடாது. அந்த விவசாயினுடைய வாழ்க்கை தரம் என்ன, அவன் வாழ்வதற்கு என்ன வழி? எவ்வளவுதான் விஞ்ஞானம் உயர்ந்தாலும் விவசாயி இல்லை என்றால் மனிதனுடைய வாழ்க்கை மாண்டுவிடும். அவன் உண்பதற்கு உணவு செய்வதற்கும் அந்த விவசாயி தான். ஆனால் அந்த விவசாயி இன்று வரை நீங்கள் பாதுகாக்கப்படவில்லை. அன்றே புரட்சித் தலைவர் பாடிவிட்டார், என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். இன்னைக்கு அந்த வயக்காடு பாழடைந்து போகின்றது. மழை வரும் காலங்களில் அந்த விவசாயத்தை பாதுகாக்கக்கூடிய வழி உங்களிடத்தில் இதுவரை யாரும் அதை செயல்படுத்தவில்லை. மழை வந்தால் கரை புரண்டு ஓட எல்லாத்தையும் அடிச்சிட்டு போகுது. அது காரணம் என்ன? அந்த ஆறுக்கு பாதுகாப்பான வழிமுறை செய்தால் அது நிலத்தில் போய் சென்றடையாது. அதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதையெல்லாம் உருட்டி கொண்டு போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதங்கள் முன்பு ஒரு ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாயினுடைய பயிர் பாழாகிவிட்டது. இன்னும் நீங்கள் யாருமே சரி விவசாயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை. அதே போல் நெசவுக்கும் பாதுகாப்பு கொடுக்கவில்லை. உழவன் இல்லை என்றால் உயிர் வாழ முடியாது, நெசவன் இல்லை என்றால் மானத்தோடு வாழ முடியாது. ஆனால் நீங்கள் வெள்ளையும் ஜலியுமாக போகிறீங்க, வெள்ளை சட்டை போட்டுக்கின்னு கஞ்சி போட்டுக்கின்னு நல்லா மிடுக்காக போட்டு நான் தான்றீங்க. அவன் எவ்வளவு கூனி குறுகி அவன் உழைத்து அவன் கஷ்டப்படுகிறான் என்று அதை பார்ப்பதில்லை. அதே போல் அந்த விவசாயி கோமணத்தை கட்டிக்கொண்டு நிலத்திலே உழுகின்றான்.
இன்று எல்லாம் வந்து உழறது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, டிராக்டர்னு ஒன்று வந்துடுது. அந்த டிராக்டருக்கு அவனுக்கு வழி இல்லாமல் வாழுகின்றான். அவன் வந்து பசியோடு துடி துடித்து வாழ்கின்றான். பார்க்குறவங்களுக்கு என்னன்னாக்கா, விவசாயிகள் நாங்கள் பாதுகாக்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எட்நூறு தானிய கிடங்குகள் உள்ளது. அந்த தானிய கிடங்கில் ஒரு விவசாயி அவன் அறுவடை செய்து நெல் மூட்டை கொண்டு எடுத்து போய் ஒரு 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 ஏக்கரோ அஞ்சு ஏக்கரோ இருந்தாக்கா அவன் ஒரு மூட்டைக்கு அவன் அந்த தானிய கிடங்களுடைய அதிகாரி எனக்கு எழுபது ரூபாய் மேல் கொண்டு தருவியான்னு கேட்குறான். அப்படி கொடுக்கலன்னா அதை அவன் வந்து உடனடியாக அதை செயல்படுத்த மாட்டான், அது அப்படியே கிடக்கும். இவர்கள் ஒத்துக்கொண்டால் ஒரு மூட்டைக்கு எழுபது ரூபாய்னாக்கா பத்து மூட்டைக்கு எழுநூறுபா, நாற்பது மூட்டைக்கு நான் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா. இப்படி பல வகையான தவறுகள் நடக்கின்றது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, நாங்கள் நேர்மையாக செயல்படுத்துகிறோம், நீதியாக செயல்படு. இது மட்டுமல்ல, பல துறைகள். ஒரு குடிமகன் அவன் ஒரு மனுவை கொண்டு போய் ஒரு தாசில்தார் அலுவலகத்தில் கொடுத்தால் அவருக்கு உடனடியாக அந்த மனுவின் முழுமையான பதில் கிடைப்பதில்லை. அங்கே தரகர் வேலை நடக்கின்றது. மக்கள் வரி பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அந்த சம்பளம் வாங்குறது போதாமல் இந்த கிம்பளம் கேட்குறீங்களே, அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? அதற்கு அதிகாரிகள் துணை புரிகிறார்கள். மக்கள் வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமே. இல்லை ஆளுகின்ற முதல்வர் சம்பளம் கொடுக்குறாரா அவங்க வீட்டு பணத்துலேருந்து? இல்லை மந்திரி கொடுக்குறாரா? இல்லை எம்எல்ஏ கொடுக்குறாரா? உங்கள் எல்லாருக்குமே முதலமைச்சர்லேருந்து சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து அரசு துறை அதிகாரியிலேருந்து இந்த பாமர மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி செலுத்துகின்ற வரி பணத்தில் தான் நீங்கள் வந்து நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்று வரை எந்த துறையும் சீர்படவில்லை. குறிப்பாக இந்து அறநிலைத்துறை போன்று ஒரு தவறான ஒரு நடைமுறை எந்த இடத்துலையும் கிடையாது. அங்கே அவங்க பண்ணுறாங்க பாரு நாட்டாம, அவங்க தான் அவங்க தான் அந்த கோயிலுக்கு சொந்தக்கார மாதிரி, அந்த கோயில் சொத்தை பாதுகாக்கிற மாதிரி. ஆனால் இவன் மொத்தமாக ஆட்டையை போட்டு கிடக்குறான். இதெல்லாம் மக்கள் ஏன் கண்காணிக்கப்படவில்லை என்று தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் விலகி போவதால் ஒதுங்கி போவதால் அரசியல்வாதிகளுக்கு கொண்டாட்டம். எந்த ஒரு அரசியல்வாதியும் மக்களை பார்த்தால் அச்சப்பட வேண்டும். அந்த நிலை மாறினால்தான் மக்களுக்கு நன்மை கிடைக்கும். இப்போ வரப்போகுது தேர்தல். நானும் பல வாட்டி சொல்லிட்டேன், எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் மூட்டை மூட்டையாக பொய் மூட்டையை கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இலவசம் என்று ஒன்று அறிவிக்கிறீங்க பற்றியா, இது பல முறை நீதிமன்றம் வன்மையாக கண்டித்திருக்கின்றது. நீங்கள் இலவசம் என்ற ஒன்றை அறிவிக்கக்கூடாது, அது மக்கள் வரி பணம். அந்த மக்கள் வரி பணத்தை நீங்கள் சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று நீதிமன்றம் அறிவுறுத்துகிறது. அதையெல்லாம் ஒரு கடப்பாக போட்டுடுறாங்க. ஏன்னா இவங்க வீட்டு பணம் இல்லையா, மக்கள் வரி பணம் தானே. இதெல்லாம் சொன்னால் இந்த அப்பாவி மக்கள் ஆன்னு வாயை பொழந்துக்கின்னு, ஆ பரவாயில்லப்பா இவன் இதை கொடுக்குறான் அதை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி மயங்கி ஓட்டு போட்டுருதுங்க. இன்னும் நீங்கள் மேன்மை ஆவதற்கு வழிவகை இல்லை. அதற்கு நீங்கள் வழிவகை செய்தால்தான் நல்லா இருக்கும். என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று போட்டும் கிடக்கிறான், எதையாவது ஒன்று செய்து கிடக்கிறான்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் உண்மையை சொல்கிறேன், நடைமுறை வாழ்க்கையை சொல்லுகிறேன். அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இவன் வேலை இல்லாத ஒரு பதிவு போட்டுக்கின்னு தேவையில்லாதெல்லாம் பேசுகிறானே, நான் தேவையோடு தான் உங்களிடம் என்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறேன். நீங்கள் எதிர்காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எதை வேண்டுமானாலும் செயல்படுத்துவார்கள், அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மக்களாகிய நீங்கள் உங்களை பணிவன்புடன் நான் வேண்டுகிறேன். அதிகாரம் கொடுப்பவர்கள் நீங்கள்தான், நிதி ஆதாரம் கொடுப்பதும் நீங்கள்தான், நாளை தீர்ப்பு கொடுப்பதும் நீங்கள்தான். எல்லா அதிகாரமும் உங்கள் கையில் இருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினரோ முதல் மந்திரியோ அமைச்சரோ அவர்கள் பூஜ்ஜியம். தீர்ப்பு கொடுப்பது நீங்கள், நிதி ஆதாரம் கொடுப்பது நீங்கள், அதிகாரம் கொடுப்பது நீங்கள். இந்த மூன்றும் இந்த ஆள்காட்டி விரலில் உள்ளது. அவர்கள் உங்களின் ஊழியன், உங்களின் சேவகன், மக்களின் தொண்டன். இந்த அதிகாரமும் இந்த நிதி ஆதாரமும் நாளை அங்கீகாரம் கொடுப்பது மக்களாகி நீங்கள்தான். இதை நீங்கள் கவனமாக மனதில் ஏற்க வேண்டும். நீங்கள் யாரிடம் போய் சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் உரிமை உங்கள் விரலில் உள்ளது.
எப்பேற்பட்டவரை நீங்கள் ஆட்டி படக்கக்கூடிய வல்லமை. இதை தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், உன்னால் முடியும் தம்பி என்ற ஆள்காட்டு விரலை காட்டினார். அதையே இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், உழைப்பவரே உயர்ந்தவராவார். இந்த இரண்டு வேத வார்த்தையும் தான் இந்த நாட்டு மக்கள் கையில் உள்ளது. இதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். வருகின்ற காலம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அரசியல்வாதி பொய் சொல்லுவாங்க, ஆயிரம் பொய் சொல்லுவாங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுங்க. பணம் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. ஆயிரம் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. நீங்கள் பத்தாயிரம் கொடுங்க கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு மக்களாகிய நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். தேர்தல் காலங்களில் அவர்கள் பணத்தை அள்ளி கொடுப்பார்கள். ஆனால் நீங்கள் ஒரு வாக்குக்கு பத்தாயிரம் கேளுங்கள். உங்களை வைத்து அவர்கள் பயனடைகிறார்கள். நீங்கள் இன்னும் ஏழ்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கிருந்து வரும்போது ஒரு சாதாரண மனிதனாக இருப்பான். ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிட்டா அவன் பல்லாயிரம் கோடி அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறான். இவை அனைத்தும் உங்களால் தான் நடக்கின்றது. இந்த மூன்றும் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தவுடன் அவர்கள் உங்களை. இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம். என்றும் எம்ஜிஆர் எளிய தொண்டன் B S N L ஆர் ராஜா.